Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு நகை சீட்டு வந்து போட்டிருந்தேன். அந்த நகை சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு. அதில் வந்து என்ன ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி நகை சீட்டு போட்டு வாங்குறது மூலமாக நம்மளுக்கு வந்து லாபமா அப்படிங்கிறதையும், என்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும், எங்கே வாங்கியிருக்கேன், எப்படி நகை சீட்டு போட்டேன் அப்படிங்கிறது எல்லா தகவலையும் பில்லோட உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கடையில் தான் வந்து நான் மோஸ்ட்லி வந்து நகை சீட்டு போட்டுட்ருக்கேன். இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. எப்படி வந்து நகை சீட்டு போட்டேன் அப்படிங்கிறதையும், எவ்வளோக்கு போட்டேன், எவ்வளோ சேவ் ஆனுச்சு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து பில்லு. இது வந்து நான் வாங்கின நகை. இது என்ன நகை வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, பில்லை வந்து ஒரு தடவை பார்த்துடலாம். இந்த நகை சீட்டு வந்து வந்து என்னைக்கு முடிஞ்சு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 8 நவம்பர் 2025 அன்னைக்கு நான் வாங்கியிருக்கேன். நகை சீட்டு வந்து எவ்வளோக்கு போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, 5000 ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தேன். இது எத்தனை மாதம் கட்டியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 மாதம் தான். இங்கே மட்டும்தான் நம்மளுக்கு வந்து 10 மாதங்கள் எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து ஃபுல் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. 10 மாதம் முடிஞ்ச உடனே, அதாவது 10வது மாதத்தை பணம் கட்டின உடனே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண போயிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு விசேஷத்துக்காக அந்த நவம்பர் மந்தில் வந்து நான் வந்து எப்போவுமே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நகை சீட்டு போடுவேன். அதாவது எங்களுடைய நவம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிங் டே வருதுங்க. அந்த வெட்டிங் டே அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டுக்கு நகை வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் வந்து நகை சீட்டு போட்டு வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து 10 மாதம் கழித்து நான் வந்து 8ஆம் தேதி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நகை வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் முன்னாடிலாம் பில்லு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப குட்டியாக பண்ணிட்டாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் க்ளோஸராக காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அட்ரஸ்ஸு அதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து நான் வந்து இதை வந்து கொஞ்சம் மறைக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி நான் வந்து பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து வாங்கின பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வாங்கியிருக்கேன்னா, கோல்டு பிரேஸ்லெட் வந்து வாங்கியிருக்கிறேன். கோல்டு பிரேஸ்லெட் வந்து எவ்வளோக்கு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5503 ரூபாய், சாரி 5.503 மில்லிகிராம் வந்து இருந்துச்சு. நம்ம வந்து நகை சீட்டு மூலமாக சேமிச்சிருந்து பார்த்தீங்கன்னா 5.416 மில்லிகிராம் வந்து சேர்த்துருந்தோம். அதாவது 5 கிராம் 416 அப்படின்னா 5.5 கிராம் வந்து நம்ம சாரி 5.500 மில்லிகிராம் வந்து சேவ் ஆகிருக்கு. இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து 16.11% தான், ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த டிசைன் தான் எங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அப்போ நாங்கள் அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 50,000 ரூபாய் கட்டியிருந்தோம். அதாவது 10 மாதம் சொன்னோம் இல்லைங்களா, கட்டியிருந்தோம். அந்த கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆவரேஜாக பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா 9,231 ரூபாய். இந்த அமௌண்ட்டை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா இன்னைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 11,000 12,000 வரைக்கும் போயிட்டு வந்துருச்சு. அப்போது அந்த 9,231 ரூபா ஆவரேஜ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இதுலேயே ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9, 10, 11, 12 3000 ரூபா நம்மளுக்கு வந்து வித்தியாசம் வருது. அதே 5 கிராம் அப்படின்னு பாருங்க, ஐ 3 15. அப்போ 15 to 20,000 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குங்க, இந்த 10 மாசத்துல இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த நகை சீட்டு போட்ட மூலமாக எனக்கு வந்து 15,000லேருந்து 20,000 ரூபாய் லாபமாக ஆயிருக்கு. அதனால தான் வந்து நம்ம நகை சீட்டு போட்டு வாங்கும் பொழுது நம்மளுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ வந்து கோல்டோட ரேட்டில் மட்டுமே நம்மளுக்கு 15லேருந்து 20,000 ரூபாய் கூடுதலாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இங்கே பாருங்கள், 0.087 அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பீட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன பீட்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு 80 ரூபாய் அதுக்காக அடிஷ்னலாக ஆட் பண்ணுறாங்க. இந்த கோல்டோட அன்னைக்கு வந்து நான் வாங்குற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் வந்து 11,185 ரூபாய். ஆனால் இன்றைக்கி நான் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணும்போது 11,335 ரூபாய். அப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 200 ரூபா 250 ரூபா வரைக்கும் இதில் வந்து இன்க்ரீசஸ் வந்து ஆயிருக்கு. இப்போ வந்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 0.169 வந்து நான் எக்ஸஸாக வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2196 ரூபா நான் வந்து கோல்டுக்கு மட்டும் கொடுக்க வேண்டியது இருக்குது. இது வந்து அந்த பீட்ஸ்க்காக ஒரு 80 ரூபா, நான் சேர்த்துருக்கிற 50,000 ரூபா. அப்போ டோட்டலாக வந்து கோல்டுக்கு மட்டும் எவ்வளோ கொடுக்குறேன்னா 52,276 ரூபா. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து 784 ரூபா. ரெண்டு ஜிஎஸ்டி இருக்கு இல்லைங்களா, ரெண்டையும் சேர்த்து டோட்டலாக 53,844 ரூபா வந்து நான் வந்து பே பண்ணி இதை வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து இந்த 44 ரூபா மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5.675 ரூபா. அதாவது இந்த பீட்ஸோட சேர்த்து நான் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தது 5.675 மில்லிகிராம் கோல்டு வந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அன்னைக்கு கோல்டு ரேட்டு நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 8 நவம்பர் இல்லைங்களா, அந்த 8 நவம்பர் அன்னைக்கு உள்ள ரேட்டை போட்டோம் 11,185 ரூபா. ஆனால் அவங்களுக்கு ஆவரேஜ் பண்ணது வந்து 9,231 ரூபா. அப்போ இதுலேயே நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,954 ரூபா நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கிடச்சிருக்கு. இந்த 1,954 ரூபா 54க்கு நான் வந்து சேர்த்திருந்த கோல்டை மட்டும் தான் எடுத்திருக்கேன். நான் வாங்கின கோல்டை எடுக்கலை. சேர்த்திருந்த கோல்டு வந்து 5.416 மில்லிகிராம். இதுலேயே வந்து நம்மளுக்கு அந்த 10 மாதம் சீட்டு போட்டதுனால 10,583 ரூபா நம்மளுக்கு வந்து லாபமாக ஆயிருக்கு, கூடுதலாக கிடச்சிருக்கு. அது இல்லாமல் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 16.11 மில்லிகிராம் இல்லைங்களா. அப்போ 100க்கு 16.11% வந்து 100க்கு நம்ம வந்து 16 ரூபா 11 பைசா நம்ம கொடுக்கணும். அப்போது நான் நகைக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணியிருக்கேன்னா 52,276 ரூபா. இதுக்கான அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் 8,422 ரூபா. இப்போ நான் நகை சீட்டு போடலை அப்படின்னா இந்த 8,422 ரூபா இந்த நகையை வாங்குறதுக்கு நான் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா வேஸ்டேஜ் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு ஃப்ரீ 0 கிடைக்குது இல்லைங்களா. இந்த அமௌண்ட்டும் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா லாபமாகுது. அது இல்லாமல் கோல்டோட ரேட் இன்க்ரீஸ்னால பார்த்தீங்கன்னா ஒரு 10,583 ரூபா நம்மளுக்கு வந்து சேவ் ஆயிருக்கு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10,583 ரூபா கோல்டுலேயும் நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜில் வந்து 8,422 ரூபா. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 19,005 ரூபா. அப்போது நம்மளுக்கு வந்து டோட்டலாக இதை 19,000ங்கிறத நம்ம 20,000ன்னு வச்சுக்கலாம். ஆனால் இதை வந்து நான் எந்த ரேட்டுக்கு போட்டிருக்கேன்னா அதாவது 8ஆம் தேதிக்கான ரேட்டுக்கு தான் நான் அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இதுவே இதுவே வந்து நீங்கள் 19ஆம் தேதிக்கு, ஏன்னா நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறது வந்து 19ஆம் தேதி 11,335 எப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த 5.675க்கு போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து எவ்வளோ லாபம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபா வரைக்கும் எனக்கு வந்து சேவ் ஆயிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த கிஃப்ட் வந்து ஒர்த்து வந்து ஒரு 500லேருந்து 1000 ரூபா வரைக்கும் இருக்கும். ஆனால் அதை நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா பொருளாக வாங்காமல் சில்வராக வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி சில்வராக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதில் ஒரு 5 கிராம் என்னமோ கிடச்சது, கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதில் ஒரு கிஃப்ட் கிடச்சிது. அது வந்து நான் சில்வராக மாற்றினதுனால அதில் ஒரு லாபம் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து நகை சீட்டு போடும் பொழுது நிறைய லாபங்கள் இருக்குது. ஆனால் தேவை இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம வந்து நகை சீட்டு போட்டு வாங்குறது மூலமாக நம்மளுக்கு வந்து லாபம் இருக்குது. பட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படின்னு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நிறைய வேறு வேறு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து நானும் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிடுறேன். நான் வந்து பிரேஸ்லெட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மைல்டாக 5.675 கிராம் தானுங்களே, அதனால கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது. இது வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு மாடல் தான். இருந்தாலும் என்னோட பொண்ணுக்காக இது வாங்கினேன். ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கையில் போட்டிருந்ததை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிக்சர் வந்து அட்டாச் பண்ணுறேன். அது இல்லாமல் நகை சீட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கால்குலேஷன் இருக்கும் இல்லைங்களா, அதையும் வந்து பிக்சரில் வந்து சைடில் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா க்யூட்டாக இந்த மாதிரி ஒரு கீழே வந்து 2 பீட்ஸு தொங்குற மாதிரி இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப்பு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நானும் போட்டுக்கலாம், என் பொண்ணும் போட்டுக்கலாம். இதில் ஒரு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு அமௌண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா. இந்த மாதிரி மூவ் ஆகும். இந்த மாதிரி மூவ் ஆகும் பொழுது நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எவ்வளோ யார் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்க போடுறதுனாலும் போட்டுக்கலாம், பெரியவங்க போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால நான் இதை வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஜுவல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நகை சீட்டு நீங்கள்லாம் போட்டு என்னெல்லாம் வாங்குறீங்க, என்ன உங்களுக்கு எது பெனிஃபிட்டாக தோணுதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.